இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, புனித சின்னப்பரையும் புனித பேதுருவையும் நீர் தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக நீர் உமது திரு அவையை வளரச் செய்தீர். மேலும் அப்போஸ்தலர்கள் அனைவரும் இணைந்து உமக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்து உலகம் முழுவதும் நற்செய்தியை பரப்பி உமது இறை அரசை கட்டி எழுப்பினார்கள். இதனால் நாங்கள் அனைவரும் திரு அவையின் அங்கத்தினர்களாகவும் உமது இறை அரசை கட்டி எழுப்புகின்ற நபர்களாகவும் நீர் எங்களை உருவாக்கியிருக்கிறீர். நீர் கொடுத்திருக்கிற அழைப்பிற்காகவும் உமது அன்பிற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ உம் வார்த்தை வழியாக உமது உடனிருப்பின் வழியாக நீர் எங்களுக்கு பல அற்புதங்களை செய்கிறீர். நீர் செய்கிற எல்லா செயல்களுக்கும் நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், புனித சின்னப்பர் எவ்வாறு இறைப்பணியை செய்தபோது பலவிதமான கஷ்டங்களை சந்தித்தார் என்றும் அவர் மக்கள் முன்னிலையில் எவ்வாறு விவாதிக்கப்பட்டார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக கூறுகிறது. இவ்வாறு முதல் வாசகத்தில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு உயிரோடு இருப்பதாக புனித பவுல் சாதித்தார் என்று கூறுகிறது. உண்மையாகவே இயேசு இறந்தாலும் உயிரோடு இருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நம்மோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இயேசுவை உணர்ந்து நாமும் நல்வாழ்க்கை வாழ்வோம். அப்போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை மூன்று முறை நீர் என்னை அன்பு செய்கிறீரா என்று கேட்கிறார். அதற்கு பின்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி இவ்வாறு கூறுகிறார்: நீ இளைஞனாக இருந்தபோது நீ இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய்.
உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய், வேறொருவர் உன்னை கட்டி உமக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என்று சொல்லி என்னை பின்தொடர் என்று அழைப்பு விடுக்கின்றார். இது எவ்வாறு புனித பேதுரு இயேசுவிற்காக தனது உயிரை தியாகம் செய்வார் என்பதை பற்றி தெளிவுபடுத்துகிறது. இயேசுவால் அழைக்கப்பட்டிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற சிலுவைகளை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்கு சாட்சிய வாழ்வு வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.